ராஜபாளையத்தில் மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மங்காபுரம் பகுதியைச் சேர்ந்த முனியாண்டி மகன் கருப்பசாமி, கூலி தொழிலாளியான இவர் ராஜபாளையம் பெரியார் சிலை அருகே மற்றொரு சமுதாயத்தைச் சேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்தியுள்ளார். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் கருப்புசாமியை ஐந்துக்கும் மேற்பட்டோர் தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவலறிந்த மங்காபுரம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தப்பி ஓடிய குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி மதுரை தென்காசி தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தால் அப்பகுதியில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. காவல்துறை அதிகாரிகள் நடத்திய சமரச பேச்சில் உடன்பாடு ஏற்படாததால் சாலை மறியல் நீடித்தது. அப்போது சிலர் கற்களை வாகனங்கள் மீது வீசி தாக்குதலில் ஈடுபட முயன்றதால் கூடுதல் போலீஸ் படை வரவழைக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த விருதுநகர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கண்ணன் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் என உறுதி அளித்ததைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். இந்த கொலை சம்பவம் ராஜபாளையத்தில் பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியுள்ளது.